சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை மறைவட்டம் புளியால் பங்கு புனித பெரியநாயகி அன்னை ஆலயத்தின் 166வது ஆண்டு திருவிழாவையொட்டி தேர்பவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய மிக்கேல் அதிதூதர், புனித அருளானந்தர், தூய பெரியநாயகி அன்னை திருவுருவம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
இதில் ஏராளமானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையை வழிபட்டு வேண்டுதலை செய்தனர். இதன் பின்னர் புனிதரின் வாழ்க்கை வரலாறு நாடகம் சிறப்பாக நடைபெற்றது.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.